வணக்கம், this is Jeeva from Jeevs Vlogs. குலசாமி கோயில் கொடைக்காக நாங்கள் எல்லாம் குடும்பத்தோடு வந்திருக்கோம். நேற்று நைட்டு வரைக்கும் கோவிலில் என்னென்ன பூஜைலாம் நடந்தது, என்னென்ன பண்ணோம் அப்படின்றத நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அடுத்த நாள் எங்களோட பூஜை காலையில் எங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு பூஜை. அதனால் நாங்கள் எல்லாருமே நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. மார்னிங் 3 o'clock போல் குளிச்சு எழுந்துச்சி கிளம்பி வந்துட்டோம் பொங்கல் வைக்கிறதுக்காக. எங்கள் ஊரில் இப்படி தான் பொங்கல் வைப்போம். பானையை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு திருநீர் குங்குமம் வச்சுட்டு அதை சுற்றி ஒரு 3 வெத்தலையை இந்த மாதிரி கட்டுவாங்க. கட்டிட்டு அரிசி கழுவி அந்த தண்ணியை இப்படி ஊற்றுவாங்க. எதுக்கு ஃபில்ட்ரு பண்ணுறாங்கன்னா அதில் தூசி துரும்பு இருக்கும், அதுக்காக ஃபில்ட்ரு பண்ணி அந்த தண்ணி அதில் ஊற்றிக்கிறாங்க. ஊற்றிட்டு அடுப்பை சுற்றி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு இங்கே மொத்தம் 7 பேரோட குலசாமி தனித்தனியாக இருக்குது. ஃபஸ்ட்டு எங்களோட குலசாமி தான் இருக்குது, எங்கள் குடும்பத்தோட குலசாமி தான் இருக்குது. அதனால் நாங்கள் ஃபஸ்ட்டு பொங்கல் வச்சு எங்கள் குலசாமிக்கு பூஜை நடந்துட்டு தான் எல்லாத்துக்கும் நடக்கும். கற்பூரம் வச்சு முதல்ல தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பனை ஓலையை வச்சு தான் இந்த பொங்கல் செய்வாங்க. முழுக்க முழுக்க பனை ஓலை மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். வேறு விறகோ வேறு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம். பொங்கல் விட ஸ்டார்ட் பண்ணும்போது டைம் 4 o'clock. அந்த வைபே செம்மையாக இருந்துச்சு. ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களுக்கு நல்லா கலாய்ச்சிட்டு பேசிட்டு ஜாலியாக இருந்தோம். நாங்கள் பொங்கல் வச்சு முடித்ததும் தான் திரையை எடுப்பாங்க. திரையை எடுத்து சாமி அலங்காரத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பூஜை நடக்கும். ஒரு பக்கம் வில்லுப்பாட்டு பாடிட்டே இருந்தாங்க. நைட்டு ஃபுல்லாகவே பாடிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தங்களா பொங்கல் வச்சு இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாமிக்கு படையல் போடுறதுக்காக பழங்கள் பலகாரங்கள்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஆடு வெட்டுறதுக்காக ஆடும் வெயிட்டிங்கில் இருக்குது. விரதம் இருந்தவங்க எல்லாருக்குமே சந்தன குங்குமம் வச்சு அவங்க சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஆட்டுக்கும் சந்தன குங்குமம் மாலை எல்லாம் போட்டு விட்டுட்டாங்க. கொலசாமி திரையை எடுத்துட்டாங்க. இதுதான் எங்களோட கொலசாமி, சிவன் அடைந்த பெருமாள். ஆடு வெட்டினதும் எங்கள் குடும்பத்தில் இருக்க நிறைய பேர் மேலே அருள் வந்துருச்சு. எங்கள் சாமியோட பூஜை மார்னிங்கே முடிஞ்சிருச்சு. எல்லாரும் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு மண்டபம் எடுத்து வச்சுருந்தோம். அங்கே போயிருந்தோம். அங்கே இருக்க ஊர் ஃபுல்லாகவே ஒவ்வொரு வீட்டையும் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு குடும்பமும் வாடகைக்கு எடுத்து இருப்பாங்க. அடுத்தது பால் குடம். அடுத்து ஒரு 8 மணி போல் பால் குடம் எடுத்து ஊரை சுற்றி வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவோம். அந்த வீடியோவை அடுத்தது அப்லோட் பண்ணுறேன். எல்லோரும் வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.